வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று பதினெட்டாம் திகதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனிக்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். பிரதான செய்திகளில் இன்று இடம்பெறுபவை தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். முதலில் இடம்பெறுபவை தாயக செய்திகள். தற்போது நாடு எதிர்கொண்டுள்ள தேசிய பேரழிவான போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்கும் நோக்கில் தேசிய திட்டத்தை செயல்படுத்துவதற்காக முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டு சபை ஜனாதிபதி தலைமையில் முதல் முறையாக ஜனாதிபதி செயலகத்தில் கூடியது. போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதாக கடந்த பதிமூன்றாம் திகதி நாடு முழுவதுமே ஒன்றாக தேசிய செயல்பாட்டு திட்டத்திற்காக ஜனாதிபதியால் சமர்ப்பிக்கப்பட்ட அமைச்சரவை பத்திரம் அங்கீகரிக்கப்பட்டதுடனும் இத்திட்டத்தை செயல்படுத்த தேசிய செயல்பாட்டு சபை நிறுவ முன்மொழியப்பட்டது. அதன்படி கூடிய தேசிய செயல்பாட்டு சபை போதைப்பொருள் வலையமைப்பை ஒழித்தல், அதற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்வு, போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் பங்களிப்பை பெறுதல், பொதுமக்களை அறிவூட்டுவதற்காக வெகுஜன அமைப்புகளின் பங்களிப்பு மற்றும் ஊடக பிரச்சாரத்தை செயல்படுத்தல் குறித்தும் முக்கியமாக கவனம் செலுத்தியது. இந்த செயல்பாட்டு சபையை நிறுவுவதன் பிரதானமான நோக்கத்தை விளக்கிய ஜனாதிபதி, போதைப்பொருள் அச்சுறுத்தலால் இளைஞர் சமூகம் மற்றும் பாடசாலை மாணவர்களின் வாழ்க்கை தற்பொழுது ஆபத்தில் உள்ள விதம் மற்றும் அது எவ்வாறு சமூக பொருளாதார பேரழிவாக மாறியுள்ளது என்பது குறித்து எடுத்துரைத்தார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க பொதுமக்களின் ஆதரவை பெறுவதன் முக்கியத்துவத்தையும் முழு நாட்டையும் ஒன்றிணைக்கும் இத்தகைய விரிவான செயல் திட்டத்தை தொடங்குவதன் முக்கியத்துவத்தையும் இந்த நிகழ்வில் பங்கேற்ற மத தலைவர்கள் பாராட்டியுள்ளனர். இருதரப்பு மற்றும் பிராந்திய விவகாரங்கள் குறித்து பரந்த அளவிலான விவாதங்களுக்கு இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைவதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இவ்விடயம் தொடர்பில் அவர் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த பதிவில், இலங்கை பிரதமர் ஹரணி அமரசூரியவை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். கல்வி, பெண்களுக்கு அதிகாரம் அளித்தல், புதுமை, அபிவிருத்தி, ஒத்துழைப்பு மற்றும் நமது கடற்தொழிலாளர்களின் நலன் உள்ளிட்ட பல்வேறு துறைகள் குறித்து எங்கள் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. நெருங்கிய அண்டை நாடுகளாக நமது இரு நாட்டு மக்களின் செழிப்பிற்கு பகிரப்பட்ட பிராந்தியத்திற்கும் நமது ஒத்துழைப்பு மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்தது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது எக்ஸ் பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
மக்கள் விரும்பாத எந்த ஒரு சட்டத்தையும் அரசாங்கம் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றாது என்று ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் இருபத்தி எட்டாவது மாநாட்டில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். தண்டனை சட்ட திருத்த சட்டம் மூலம் நாடாளுமன்றத்தில் விவாதிக்க மட்டுமே கொண்டு வரப்பட்டது என்றும் மக்கள் இதை நிராகரித்தால் அது ஒருபோதும் சட்டமாக அமல்படுத்தப்படாது என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சட்டங்கள் ஆட்சியாளர்களுக்காக அல்ல, மக்களுக்காகவே இயற்றப்படுகின்றன என்றும் ஜனாதிபதி தெரிவித்தார். மேலும் சட்டங்கள் மட்டுமல்ல, அரசியல் அமைப்பே ஆட்சியாளர்களின் நலனுக்காக திருத்தப்பட்ட ஒரு காலம் இருந்தது. ஆனால் தற்பொழுது அரசாங்கம் அவ்வாறு ஒருபோதும் செய்யாது என்றும் அவர் மேலும் தெரிவித்தார். யுத்த வெற்றி அல்லது தோல்வியை அரசியல்வாதிகளையே பொறுப்பேற்கிறார்கள். அவ்வாறெனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவம் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கே உரித்தாக வேண்டும் என முன்னாள் அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர தெரிவித்தார். அமைதியாக வாழக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயல்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தாவுக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும். நெழு மாவட்டத்தில் அமைந்துள்ள Sri Lanka பொதுஜன பெரமுனை தலைமையகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஊடகவியலாளர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே இதனை குறிப்பிட்டார். பாதாள குழுவினருக்கு தேவையின் அடிப்படையிலோ அல்லது தேவையற்ற வகையிலோ பிரபல்யத்தை இந்த அரசாங்கம் பெற்றுக் கொடுத்தாலும் ஒவ்வொரு அரசாங்கங்களும் வெளிநாடுகளில் பாதாள குழு உறுப்பினர்களை கைது செய்துள்ளன. நான் பொதுமக்கள் அமைச்சராக இருந்தபோது வெளிநாடுகளில் உள்ள பாதாள குழு உறுப்பினர்களை நாட்டுக்கு அழைத்து வந்துள்ளோம். அதே போன்று மஹிந்த ராஜபக்சவை தூக்கிலிட வேண்டும் என்ற கருத்து சரத் பொன்சேகாவினால் வெளியிடப்பட்ட கருத்தாகும். அதே போன்று குணமுடைய தமிழ், சிங்கள, முஸ்லிம் என சகல மக்களும் நிராகரிக்கும் அறிவிப்பை அவர் வெளியிட்டுள்ளார். எனவே யுத்தத்தை வெற்றி கொள்வது அரசியல்வாதிகளே. யுத்தமின்றி வெற்றி பெற்றாலும் தோல்வியின் பொறுப்பை அரசியல்வாதிகளே ஏற்பார்கள். அவ்வாறு எனில் இந்த யுத்தத்தை வெற்றி கொண்டதற்கான முழு கௌரவம் மஹிந்த ராஜபக்சவுக்கு உரித்தானதாக வேண்டும். அதனை யாராலும் தவிர்க்க முடியாது. அதற்காக மஹிந்த ராஜபக்சவிற்கு வாக்களியுங்கள் என்று கூற மாட்டோம். அமைதியாக வாழக்கூடிய சூழலை உருவாக்கி கொடுத்த உலகின் பாரதூரமான பயங்கரவாத செயல்பாட்டை முடிவுக்கு கொண்டு வந்த அரசு தலைவர் என்ற அடிப்படையில் மஹிந்தாவுக்கு நாம் கௌரவம் அளிக்க வேண்டும் என்றார் முன்னாள் அமைச்சர் அட்மிரல் சரத் வீரசேகர. இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை முறைகேடாக ஈட்டியதாக சந்தேகத்தின் பேரில் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியராட்சியை எதிர்வரும் அக்டோபர் மாதம் முப்பத்தொராம் திகதி வரை தொடர்ந்தும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபரின் சட்டத்தரணிகள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு பிரதான நீதிவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு எதிர்வரும் நாட்களில் அறிக்கை சமர்ப்பிக்குமாறு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு நீதிவான் உத்தரவிட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணத்திற்கு கற்களை ஏற்றி வந்த டிப்பர் ரக வாகனம் வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதியதோடு அருகே இருந்த கடை தொகுதிகளுக்குள் புகுந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று முன்தினம் இரவு இடம்பெற்றுள்ளது. கிளிநொச்சியிலிருந்து கற்களை ஏற்றியவாறு யாழ்ப்பாணத்திற்கு பயணித்த டிப்பர் வாகனம் சாவகச்சேரி சங்கத்தானே பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதியதோடு கடை தொகுதிகளுக்குள்ளும் புகுந்துள்ளது. இதனால் கடை தொகுதியின் வாசல் கதவுகள் முற்றாக சேதம் அடைந்துள்ளன. சம்பவத்தில் காயமடைந்த டிப்பர் வாகனத்தின் சாரதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படும் வகையில் இலங்கை பூமியை பயன்படுத்த எவருக்கும் இடமளிக்கப்பட மாட்டாது என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தனது இந்திய உத்தியோகபூர்வ விஜயத்தின் போது தாம் கல்வி கற்ற டெல்லி இந்து கல்லூரிக்கு விஜயம் செய்த வேளையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இந்து கல்லூரியின் புதிய ஆய்வு கூடம் ஒன்றுக்கு பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இங்கு கருத்து தெரிவித்த கலாநிதி ஹரணி அமரசூரிய, இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் பாரம்பரியம், விழுமியங்கள் மற்றும் பரஸ்பர மரியாதை என்ற பொதுவான பாரம்பரியங்களால் பிணைக்கப்பட்டுள்ளன. சில சமயங்களில் நாம் ஒருவருக்கு ஒருவர் உடன்படாமல் இருக்கலாம், ஒருவருக்கு ஒருவர் எல்லாவற்றையும் விரும்பாமலும் இருக்கலாம். அதுதான் ஒரு குடும்பத்தின் இயல்பு. இந்தியா எப்போதும் இலங்கையின் பயண வழியில் மாறாத பங்காளியாகவே இருந்து வருகிறது. எமது பொருளாதார மீட்சிக்கு ஆதரவளி நெருக்கடியான காலங்களில் அத்தியாவசிய உதவிகளை வழங்கி நாங்கள் ஸ்திரத்தன்மையையும் வளர்ச்சியையும் அடையும் போது எங்களுடன் நின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் இலங்கை மிக மோசமான பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்ட போது இந்தியா எமக்கு கடன் வசதிகளையும் எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய பொருட்களை வழங்கியது. இவற்றை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். இலங்கை தொடர்ச்சியாக ஒரே நிலைப்பாட்டில் உள்ளது. எமது பூமியை இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக பயன்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார் இலங்கையின் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய.
நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகளோடு உங்களோடு இணைந்திருக்கும் நான் மலரவன். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். மறக்காமல் உங்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களையும் கீழே பதிவு செய்யுங்கள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை பிரதான செய்திகளில் உலக செய்திகள். பங்களாதேஷில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசாங்கம் நேற்றைய தினம் ஜூலை சாசனத்தில் கையெழுத்திட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நூற்றுக்கணக்கான மக்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் கூடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன்போது போராட்டத்தை கட்டுப்படுத்த மக்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது குறித்த போராட்டத்தில் பதற்ற நிலை ஏற்பட்டதை தொடர்ந்து காவல்துறையினரால் கண்ணீர் புகை குண்டுகள் வீசப்பட்டதாகவும் போராட்டக்காரர்களை நோக்கி தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய சாசனம் தங்களது கவலைகளை நிவர்த்தி செய்யவில்லை என கோரி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பங்களாதேஷில் கடந்த வருடம் ஜூலை மாதம் ஷேக் ஹசீனா அரசாங்கத்திற்கு எதிராக திடீரென இளைஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் காவல்துறையினரின் வாகனங்கள் சேதப்படுத்தப்பட்டன. மேலும் இராணுவ வீரர்கள் மற்றும் பாதுகாப்பு அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. அதில் ஏராளமானோர் காயமடைந்தனர். இதனால் ஷேக் ஹசீனா பிரதமர் பதவியிலிருந்து விலகியமை குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்குள் நுழைந்து மாடுகளை கடத்த முயன்ற பங்களாதேஷ் நாட்டினைச் சேர்ந்த மூவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஹொவாய் மாவட்டத்தில் இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. சட்டவிரோதமாக இந்தியாவுக்குள் நுழைந்து மாடுகளை களவாட முயன்ற சந்தர்ப்பத்தில் குறித்த மூவர் கிராமவாசிகளால் மடக்கி பிடிக்கப்பட்டுள்ளன. இதன்போது கிராமவாசிகளுக்கும் பங்களாதேஷ் நாட்டவர்களான மூவருக்கும் இடையே முருகல் நிலை ஏற்பட்டுள்ளது. அதன்போது கிராமவாசி ஒருவர் குறித்த மூவராலும் தாக்கப்பட்டு உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. கிராமவாசியின் உயிரிழப்பை தொடர்ந்து கோபமடைந்த கிராமத்தினர் குறித்த மூவர் மீதும் சரமாரியாக தாக்குதல்களை நடத்தியுள்ளனர். குறித்த தாக்குதல்களில் அவர்கள் மூவரும் பலியாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பிலான விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தானில் தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அந்த தற்கொலைப்படை தாக்குதலில் இராணுவ வீரர்கள் ஏழு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இராணுவ முகாம் ஒன்றிற்கு அருகே தற்கொலை தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. மேலும் இந்த தாக்குதலில் பதிமூன்று பேர் காயமடைந்துள்ளதாகவும் அந்த நாட்டு தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்கொலைப்படை தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தலிபான் அமைப்பு பொறுப்பேற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
கடந்த இருபத்தி ஏழாம் திகதி கரூரில் தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜயின் தேர்தல் பிரச்சாரத்தில் சன நெரிசலில் சிக்கி நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தனர். இந்த பிரச்சாரத்திற்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் தாமதமாக வந்ததுதான் உயிரிழப்புக்கு முக்கிய காரணம் என அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. போதுமான பாதுகாப்பு வழங்கப்படாததே இந்த சம்பவத்திற்கு காரணம் என தமிழக வெற்றி கழகம் மற்றும் எதிர்க்கட்சிகள் சார்பில் விமர்சனம் முன்வைக்கப்பட்டன. இந்த நிலையில் குறித்த சம்பவத்தை சுட்டிக்காட்டிய தமிழக வெற்றி கழக கட்சியின் அங்கீகாரத்தை ரத்து செய்ய வேண்டும் என சட்டத்தரணி ஒருவர் உயர் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு விசாரணைகளின் போது தமிழக வெற்றி கழகம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல என இந்திய தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணைந்திருந்தீர்கள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரம் நம்மோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகளோடு உங்கள் நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.